பழனி ஆண்டவனுடைய தங்க தரிசனம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. உன் மனதை நெய்யால் பூசக்கூடிய வாக்கு இன்று உன் செவிகளில் சேரப்போகின்றது. பழனி மலையின் மீது சூரிய ஒளியில் நிழலாடும் முருகனுடைய சிலை தங்கத்தில் மின்னும் தரிசனம், மனதில் ஒளியையும் வாழ்வில் நம்பிக்கையையும் பரப்பக்கூடிய வாக்கு. மிக பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. இது பழனி ஆண்டவனுடைய அருள் வாக்கு. மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. மகிழ்ச்சி பயணத்தினுடைய தொடக்கம் இன்று. பழனி என்பது வெறும் புனித தலம் மட்டுமல்ல, அது பக்தியினுடைய உச்சம். அது கடைசி உந்து சக்தி மட்டுமல்லாமல் திணறும் உயிர்களுக்கு நம்பிக்கையையும் வலிமையையும் தருகின்ற தெய்வீக மலை. முருகனுடைய தங்க அலங்காரம் அது உள்ளத்தை தங்கம் போல பிரகாசிக்க செய்யும். மகிழ்ச்சி என்பது மனநிலை அல்ல, அதுதான் அருள். மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பது உன் மனம் பூரிப்படைந்த அந்த ஒரு தருணம், உன்னுடைய எண்ணத்தில் திகைப்பாக இருக்கும் அந்த அருளினுடைய தரிசனம், உன்னுடைய உயிர் முழுவதையும் நிலைக்கப் போகும் அந்த அமைதி. நீ கலங்காதே, நான் இருக்கின்றேன். நீ தடுமாறாதே, உனக்கு நான் எப்பொழுதும் வழியை காட்டுகின்றேன். நீ ஏங்குகின்ற அந்த மகிழ்ச்சி உன்னை நோக்கி ஓடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கையே புதிய பாதையில் செல்ல ஆரம்பிக்கப் போகின்றது. அனைத்து துக்கங்களையும் அழிக்கும் ஒரு சிறந்த மந்திரத்தையும் கூடவே சொல்கின்றேன். ஓம் சரவணபவா முருகா பழனி ஆண்டவா பாலா என்று 9 முறை இந்த மந்திரத்தை சொல். உன் வாழ்க்கையில் தங்க வெளிச்சம் போல ஒளிர மகிழ்ச்சிகள் தோன்றிவிடும். தெய்வங்கள் மகிழ்ச்சியை கைகளில் எடுத்து நம் வீட்டு வாசல்களில் வைக்கின்றனர். ஆனால் நாம் காணாமல் போவதற்கான காரணங்கள் மனக்குழப்பங்கள். முன்னேற வேண்டுமானால் நம்பிக்கை முதலில் வேண்டும். தொடர்ந்து பிரார்த்தனை இருக்க வேண்டும். அவசரமில்லாமல் மனம் அமைதியோடு இருக்க வேண்டும். என்னுடைய அருளினால் மகிழ்ச்சி தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் வரும் என்பது உறுதி. தங்கத்தைப் போல உன்னுடைய மதிப்பு கூட போகின்றது. பழனி ஆண்டவனுடைய தங்க தரிசனம் அதையும் விட உயர்ந்தது என்று உனக்கு தெரியும். நம் வாழ்விலும் சில தருணங்கள் வரலாம். அது வெறும் தருணங்களாக மட்டும் இருப்பதல்ல, முடிவுகளை மாற்றும் திருப்பங்களாகவும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் அதற்குள் சுகத்தின் புதையல் புதைந்து கிடக்கின்றது. என்னுடைய அருள் அதை தேடி உனக்கே கொண்டு வந்து சேர்க்கவும் போகின்றது. பக்தன் வாழ்வின் 3 திருப்பங்கள் தான். முருகனுடைய பார்வை, ஏக்கம் எல்லாவற்றையும் இழந்தது போல தோன்றும். முருகனுடைய மனதுரையாடல் கண்ணீரும் வேண்டுதலுமாக இருக்கும். திடீரென்று நிகழும் மகிழ்ச்சி அதுதான் உன்னுடைய வாக்கின் நிறைவேறும் தன்மை.
நீ எதிர்பார்க்காத தருணங்களில் உன் வீட்டு வாசலில் வந்த அத்தனை மகிழ்ச்சிகளும் குவியும். சின்ன சின்ன அறிகுறிகள் உனக்கு தென்படும். நீயே புரியாமல் ஒரு நிமிடம் அமைதியாகி விடுவாய். தோல்வி கூட உனக்கு பயமாக தெரியாது. புதிய புதிய சிந்தனைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். பழையவர்களோடு இணைப்பு நிகழும். இவை அனைத்தும் முருகனுடைய அருள் உன்னை சுற்றி வந்திருப்பதற்கான சின்னங்கள், அறிகுறிகள். நான் இந்த பழனி ஆண்டவன் இப்பொழுது தங்கத்திலே வந்திருக்கின்றேன். உன் மனதில் மகிழ்ச்சி கிடைக்காமல் இருந்த இடத்தை நான் மகிழ்ச்சியால் நிரப்ப வந்திருக்கின்றேன். உன் வீடு வெறுமையோடு இருந்தால் அந்த இடத்தை நான் இப்பொழுது ஒளியால் நிரப்ப வந்திருக்கின்றேன். இது வெறும் மகிழ்ச்சி மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் இருக்கும். உன்னுடைய முகம் எப்பொழுதும் மலர்ந்து இருக்கட்டும். உன்னுடைய மனம் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இருக்கட்டும். நீ விரும்பியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நட்பு மற்றும் உறவுகள் மீண்டும் இணையும். தொழில் வாய்ப்பு, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். எப்பொழுதும் இந்த முருகனுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உலகம் சுழன்றாலும் மனித உள்ளம் விரும்புவதை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கின்றது. ஒருவரை நாம் உண்மையாய் விரும்பினால் அந்த உண்மை அலைபாயும் அலைகளின் வழியே அவரை நம்மை தேடி வர வைக்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உன்னுடைய பிரார்த்தனைக்கான சக்தி வெளிப்படும் நேர்மையான அழகான அந்த எண்ணங்கள். பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒரு அனுபவ பயணம் இந்த வாழ்க்கை. அதில் வருவோரும் செல்லுவோரும் நம்மை நேசிப்பவரும் நம்மை விட்டு போனவரும் எல்லாருமே ஒரு படைப்பின் பாகங்கள். யாரோ ஒருவரை நாம் மனதார விரும்பினால் அந்த உண்மை அலைபாயும் அலைகளின் வழியே தேடி வர வைக்கின்றது என்று நான் சொல்லி இருக்கின்றேன். எல்லோருமே ஒரு படைப்பின் பாகங்களாக இருக்கின்றார்கள். அந்த விருப்பம் தேடி செல்லும் பாதை மிகவும் நம்பிக்கைக்குரியதாக மாறும். நாம் கடினம், கோபம், ஏமாற்றம் கொண்டிருந்தால் அந்த அலைகளும் தடுமாறும். அதனால் மனதை அந்த இடத்தில் அமைதியாக சாந்தமாக வைத்துக்கொண்டு என்ன அலைகளை அவர்களுக்குள் அனுப்ப வேண்டும். நாம் ஒருவரின் மீது காட்டும் அன்பு, அவர்களது நலனுக்காக நாம் பார்த்துடன் உரைக்கும் பிரார்த்தனை எங்கு இருந்தாலும் அதை அவர்களுக்குள் உணர வைத்து விடும். மனது தூய்மையாக இருந்தால் அது இறைவனுக்கே நேரடியாக கேட்கும். அந்த அன்பும் தூய்மையானது என்றால் அவர்களும் உன்னை தேடி வர வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் ஒரு நியமமாக மாறும். பொறுமையாக வாழ். உண்மையான நேசம் எப்பொழுதும் சோதிக்கப்படாது. சோதனைகளுக்கு பிறகும் அந்த இடத்தில் ஒரு உறுதி தென்படும். நம்பிக்கை இழக்காதே. ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு போனவர்கள் பிறகு நம்மை தேடி வருவதை வாழ்க்கையின் வழிதான் நிரூபிக்கின்றது. தோல்விகளையும் ஏற்றுக்கொள். சிலர் நம்மை விட்டு போவது நாம் இன்னும் வலிமையாக மாற வேண்டும் என்பதற்காக தான். அன்பையும் பரிவையும் வளர்த்துக்கொள். நீ நன்றாக வாழ ஆரம்பித்தால் உன் ஒளி அவர்களை மீண்டும் ஈர்க்கும் சக்தியாக மாறும்.
உன்னுடைய வாழ்க்கையின் மீது முழு கவனத்தை நீ திருப்பும் பட்சத்தில் உன்னுடைய உள்ள உணர்வுகளும் எண்ண அலைகளும் அவர்களின் பக்கம் திரும்பும். எதையும் நீ கோராதே, உன் பக்தியில் நிலைத்திரு. உன்னுடைய விருப்பங்கள் அத்தனையும் தானாக நிறைவேறும். பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு விஷயத்தை நாம் இழக்கின்றோம் என்றால் அதில் முக்கியமான பங்களிப்பு நிறைய இருக்கின்றது. பங்கு இல்லாமல் வெளிவந்தது போல நிலை தோன்றும். ஆனால் அந்த இடத்தில்தான் உன் பங்களிப்பு என்பது முழுவதுமாக தொடங்குகின்றது. நீ முடிந்தது என்று நினைத்த விஷயம் தொடங்கி இருக்கின்றது என்பதை தெரியப்படுத்துகின்றேன். அந்த தொடக்கத்தின் முடிவு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. எந்த விஷயத்திற்காக நீ காத்திருந்தாயோ அந்த விஷயங்களிலிருந்த தடைகள் அத்தனையும் விலகி உன் வாழ்விற்கான பெரும் மகிழ்ச்சியை இப்பொழுது நீ வரவேற்பாய். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உனக்கு அத்தனையையும் என் அருளின் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. உன் பிரச்சனைகள் விடாமல் உன்னை துரத்தி கொண்டிருந்தது. விடாமல் துரத்தி கொண்டிருந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் விரட்டி அடித்து விட்டேன். விடாமல் இனி பல இன்பங்கள் உன்னை சூழும். அற்புதமான வழியை உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் கரம் நீட்டி காண்பித்திருப்பதால் உன்னுடைய அன்பின் தூய்மையோடு பக்தியின் நிலையோடு அத்தனையையும் அழகாக நீ பெற்று மகிழ்வாய். என்னை தீர்மானமாக நீ நினைவில் வைத்திரு. உன்னுடைய பிரார்த்தனையை எப்பொழுதும் விட்டு விடாதே. அதற்கான பதில் நிச்சயம் உண்டு. நல்ல பதில், உனக்காக நீ எதிர்பார்த்த பதில் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் விருப்பம் நிறைவேறும். நல்லது நடக்கும்.